வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் அடுத்த சேனல் ஸ்ரீ சிவசக்தி வலைதள செய்தி சேனலின் பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். செய்திகள் வாசிப்பது கீதா. ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை அடுத்த சோலைராஜா நகர் சிப்காட்டில் அமைந்துள்ளது ஸ்ரீ வித்யா பீடம். ஐந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதியில் ஸ்ரீ சத்யநாராயணா பூஜை வெகு சிறப்பான முறையில் ஆலயத்தின் ஸ்தாபகர் திரு ஸ்ரீலா ஸ்ரீ பாரதி முரளிதர சுவாமிகள் தலைமையில் நடைபெற்றது. காலையில் கோவில் வளாகத்தில் உள்ள அனைத்து தெய்வங்களுக்கும் பல்வேறு விதமான அபிஷேகங்கள், ஆராதனை, தீபாராதனை, அலங்காரம் நடந்து முடிந்து வருகை புரிந்த பக்தர்களுக்கு பூஜிக்கப்பட்ட பிரசாதங்கள், இனிப்பு வகைகள் வழங்கி ஆசீர்வதித்தார். மாலை ஆறு மணி அளவில் ஸ்ரீ சத்யநாராயண பூஜை தொடங்கி சிறப்பாக நடைபெற்றது. மேலும் கர்நாடக மாநிலம் பெங்களூர் பகுதியில் இருந்து வருகை புரிந்த சுவாமிஜி அவர்களுடைய சிறப்பு வார்த்தைகளோடு இந்த செய்தி தொகுப்பு.
குருநாத மகாராஜுக்கு ஜெய். சோலை சோலைராஜா நகரில் ஸ்ரீ வித்யா பீடம் நீண்ட நாட்களாக இங்கு அம்பாளுடைய அருளினால் நல்முறையில் எல்லா ஹோமங்களும் பூஜைகளும் எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்று ஐப்பசி மாதம் விசேஷமான நாள், கார்த்திகை மாதம்னு சொல்லுவா. இந்த நேரத்தில் மாலை நேரம், பிரதோஷ நேரம், பிரதோஷத்தை நீக்கக்கூடிய நேரத்தில் சத்யநாராயண சுவாமி பூஜை அருமையாக நடைபெற்றது. இதற்கெல்லாம் காரணம் குருஜி முரளிதர சுவாமிகள். நீங்கள் அனைவரும் அவருடைய பூஜைகளில் கலந்து கொண்டு சகலயோகமிக்க பெருவாழ்வு வாழ்ந்து எந்த ஒரு துன்பமும் இல்லாமல் இன்பத்தோடு நாட்களை கழித்து பகவானுடைய அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ராஜராஜேஸ்வரி அன்னபூர்ணி மகாலலிதா திரிபுர சுந்தரினுடைய அருள் நமக்கு குருவருளும் திருவருளும் நன்றாக இருந்து நம்முடைய தமிழகம் என்றும் வான்முகில் வழாது பெய்து மலிவலம் செழித்து மன்னன் கோன்முறை அரசு செய்து குறைவில்லாத உயிர்கள் வாழ்ந்து நன்றாக இருக்கணும்னு பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் பல்லாண்டு எல்லா ஜீவராசிகளும் எல்லோரும் உலகத்திலே அனைவரும் இன்புற்று இருக்க சகல தெய்வங்களை பிரார்த்தித்து இந்த அளவில் அடிய என்னுடைய சிற்றுரையை முடிக்கிறேன்.
வணக்கம். PRD தங்கம் வலைதள.